அந்த பெயர் அருமையாக இருக்கிறது. மேலும் அகில உலக அனைத்திந்திய தாய்மார்கள் சங்கமாகவும் வைத்திருக்கலாம் தமிழ் பற்று. ஏனென்று சொன்னால் இந்த தமிழ் பற்று தெய்வீக பற்று, அதை பாராட்ட அனைவரும் வந்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கும் அனைத்து ஆடவருக்கும் பெண்டிருக்கும் அவங்கவுங்க தாய்மார்களுக்கும் முதற்கல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தாய் தந்தையருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நமது வந்து தமிழ் பற்று, ஆன்மீக பற்று, இலக்கியம் பேசலாம். ஆனா தமிழ்ல வந்து நல்லா சிறப்புரை ஆற்றிருக்காங்க. இப்பொழுது வந்து ஒரு அடியார் அவர்கள் பேசினாரு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லா உயிரும் இன்புற்று இருக்க என்று அழகாக வாழ்த்தினார். ஏன்னா அவர் சொல்லுகிறது வந்து நூத்துக்கு நூறு உண்மை. முதல் என் கருத்தை சொல்கிறேன். ஏன் என்று சொன்னால் நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டவன் தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ கடைக்கெல்லாம் நிறைய இடத்துல போய் வந்து மாமிச உணவுகளை உண்ணும் போது போகும்போதெல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் அசைவமா இருந்தது. நான் திட்டுவேன், என்ன எங்க போட்டாலும் ஒரே அசைவமாகவே இருக்குது, இது சைவமாகவே இருக்குது, அசைவம் இல்லையே அப்படின்னு என்று சொன்ன காலங்கள் உண்டு. அதை தவிர்த்து சைவத்துக்கு நான் மாறிய பிறகு எங்க போனாலும் அசைவம் தான் ஹோட்டல் தான் இருக்கிறது தவிர சைவ ஹோட்டல் இல்லை. ஆரம்பிக்கும் போது அசைவத்தையே தேடிக்கு போகும்போது சைவமா இருந்தது, சைவத்தை தவிர்த்து அசைவமா இருந்தது. இப்ப எப்படின்னு பார்த்தா அது மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைய தமிழ் பற்றும் ஆர்வப்பற்றும் ஆன்மீக பற்றும் இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்க வருவோமான்றது எங்களுக்கு தெரியாது. அதிகாலை வந்து நிறைய நல்ல மழை பெஞ்சது. நமது ஊர் கூடுவாஞ்சேரி. எப்படி வர்றது, அண்ணாமலையை மிதிக்கணுமே அப்படின்னு பார்த்தோம். நாலு மணிக்கு கிளம்புனோம். நேராக ஆறு மணிக்கு காஞ்சிபுரம் வந்தோம். காஞ்சிபுரத்தில் கிளம்பி வர லேட் ஆயிடுச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு பேசுவதற்கு அழைத்ததுக்கு உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள், ஆத்மா உள்ளங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா எனது குருஜி ஆத்மா பாலகுமார் ஐயா அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார். யார் அறிமுகப்படுத்தினார் என்று சொன்னால் அண்ணா தமிழ் மன்றம் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழ் பற்று தமிழ் ஆர்வலர் கலைமாமணி விருது பெற்ற பூரம் துரை அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும்.
அவரை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு இரண்டு மாத காலம்தான் நல்ல நட்பு. நேற்றுக்கு வந்தான், அவர் பார்த்தாரு, நீ திருமண திருவண்ணாமலைக்கு வர அப்படின்னு சொன்னாரு. சரி என்று சொல்லிவிட்டேன். ஏன்னா மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஏன்னா அவர் தமிழ் பற்று, தமிழ் ஆழ்வார். தாய் தன் தாயை வந்து ஈன்ற குழந்தையை விட அவர் தமிழ் பற்று மேல் இருக்கும் அக்கறையும் ஆர்வமும் உள்ளமும் மிக சிறப்பானது. ஏன்னா அவரு எத்தனையோ நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பேர் பண்ணியிருக்காரு. அவரை சார்ந்தவர்கள் அவர் ஒரு ஒரு வார்த்தை சொன்னால் ஒரு மறுப்பதற்கு ஆட்கள் இல்லை. இது திண்ணம். இந்த நிகழ்ச்சியில ஒரு இபில ஏஓ ஏஏ இருக்காரா, என்ன என்ன இருக்காரு, ஜே இருக்கார். அவர் சொன்னார், மிஸ்டர் வெங்கடேசன் மூலியமா ஆன்மீக பற்று இருந்தது. அதே நேரத்தில் எனக்கு வந்து ஐயா ராஜேந்திரன் ஐயா மருத்துவர் ஐயா பணிபுரிஞ்சு என்னோட காலை குணமாக்கினார் என்று சொன்னார். அதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இப்பொழுதே தெரிகிறதா அலோபதியில எந்த அளவுக்கு சிறப்பான மருத்துவம் இல்லை. நானும் ஒரு மருத்துவ என்ற முறையில் சொல்றேன், ஆங்கில மருத்துவத்தில் இல்லை, தமிழ் மருத்துவம் சிறந்தது. அது வந்து அப்போதைக்கு சிறந்தது, இது வந்து லைஃப். அதாவது ஒரு தமிழ் அறிஞர் சொன்னார், நானும் தமிழ் அறிஞர், இடையில் ஆங்கிலம் பேசுவதாக மன்னிக்க வேண்டும். The early bird that catch up the best form சொல்வார் ஒரு அறிஞர். ஆமா, அப்போ அந்த வார்த்தை வந்து அதனுடைய அர்த்தங்கள் வந்து என்னன்னு புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இவர் இவருக்கு அது அந்த அர்த்தம் தான். எதுக்கு நம்ம கேட்ச் பண்றோமோ அதை கேட்ச் பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. நானும் விலங்குகளுக்கு வந்து பதினைந்து ஆண்டு காலமாக இந்த மாதிரி உணவு இவர் சொன்ன மாதிரியே அந்த விலங்குகளுக்கு வந்து எப்படி கஷ்டப்படும் என்பது ரொம்ப நான் உணர்ந்தவன் தான். ஏன்னா இன்னைக்கு மந்திகள் எல்லாம் காட்டில் இல்லை, ரோட்ல வந்து பிச்சை கேட்குற மாதிரி நிற்குது. நீங்க கவனிச்சிருக்கலாம், வந்தவாசி செல்லும் சாலையாக இருந்தாலும் சரி, வில்லேஜில் செஞ்சாலும் சரி, அது காட்டில் இல்லை, பழங்கள் இல்லை, எல்லாத்தையும் வெட்டிட்டோமே, நாங்கள் தான் வெட்டி கூறுபட்டாச்சே. அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் வந்து நிற்குது, உணவுக்காக கஷ்டப்படுது. அப்போ பார்க்கும்போது நான் வந்து பார்ப்பேன், என்னடா இது மாதிரி நிற்கிறேன்னு சொல்லிட்டு கடையில் போய் என்னால் முடிஞ்ச பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். நான் தான் என்னவோ நிறைய பணி செய்கிற மாதிரி எனக்கு ஒரு நினப்பு. அப்புறம் பார்த்தா ஐயா இவர் சொன்னதுக்கு அப்புறம் தெரியுது, ஐயா இது வந்து நம்ம வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம், இவங்க நமக்கு முன்னாடியே எல்லாம் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னும் போது, இதே போலதான் நம்ம தான் எல்லாம் தெரியும் நினைப்பதை விட நம்மளை சார்ந்தவரை விட அதிகமாக தெரியும் என்று நினைப்பது வந்து கால சிறந்தது. ஏன்னா இவர் யூடியூப்ல நான் நிறைய பார்த்திருக்கேன், நானும் போடுவேன், அப்ப பார்ப்பேன் இவர் தானா அவர் தான். அப்ப வந்து குரங்குல மேல உட்கார எல்லாம் சாப்பிடலாம். நான் கூட கையில கொடுத்துருக்கேன், நிறைய காமிக்கிறேன், அது மாதிரி கொடுப்பேன், வாங்கி போவோம். சோழிங்கபுரத்துல போகும்போது ஆண்டு ஒரு நாளுக்கு மட்டும் பதினஞ்சு தார் வாங்கிட்டு போவோம் வாழைப்பழம் சோழிங்கபுரத்துக்கு. அப்போ அந்த நம்ம அந்த தூக்கி அந்த மின்சாரம் போகும், அதாவது செயின் லிங்க். அப்ப அந்த தாரெல்லாம் ஏற்றின்னு போகும்போது வழியே அந்த மந்திகள்லாம் பிடுங்கிக்கும்.
நான் கொடுப்போம். அதை போல ஐயா வந்து ஒரு ஒன்றா கொடுக்குறாரு, தலைமையில கொடுக்குறாரு, அது வாங்கிக்குது, கீழே கொடுக்குறாரு வாங்கி இப்படி வாங்கிக்கிறாரு. ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பு எல்லோரா குகைக்கு சென்றிருந்த பொழுது அங்க இருந்த மந்திகள் வந்து வேற, இங்க நம்ம நாட்டு தமிழ்நாட்டினுடைய மந்திகள் வந்து வேற. எல்லோரா போனீங்கன்னாக்கா.